Hi friends, welcome to my channel Pradeep's diary. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கவர்மெண்டில் வந்து நம்ம செக்கப் போகிறப்ப வந்து கொடுப்பாங்க. அதாவது சித்த வைத்திய மருந்து கொடுப்பாங்க. அதுக்குள்ளே 2 பாக்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு முதல் பருவம், ரெண்டாவது பருவம்னு. ஃபஸ்ட்டு பருவத்தை சாப்பிட்டுட்டு தான் செகண்ட் எடுக்கணும். அதில் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் சிரப்பு 3 பாட்டில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து பிளட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு அது சக்ஸஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி சாப்பிடணும் தெரியுமா? சுடுதண்ணியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படி தான் சொல்லிவிட்டாங்க. சுடுதண்ணியில் ஒரு மூடி நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி. இது வந்து நம்ம சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், மோரில் கலந்து குடிக்கலாம், அப்புறம் நம்ம இட்லி பொடிக்கு சாப்பிட்லான்னு சொல்லி விட்ருக்காங்க. மத்தியான டைமிங்கில் இது சாப்பிட்ணும். இது வந்து பொடியை வந்து அந்த சிரப்பு வந்து மார்னிங்கும் ஈவினிங் குடிக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க. இதுதான் முதல் பருவ இதில் வந்து இந்த 2 ப்ராடக்ட்டு மட்டும்தான் இருக்கும். செகண்ட் பருவம் இதில் வந்து அதுலேயும் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் செகண்ட் உள்ளது. செகண்ட் பாக்ஸ், அந்த ஃபஸ்ட்டு பாக்ஸை நம்ம காலி பண்ணிட்டு தான் அதை எடுக்கணும்னு சொன்னாங்க. அதில் என்ன இருக்கும் பார்த்திங்கன்னா லேகியம், நெல்லிக்காய் லேகியம். இது வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் உருண்டை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி குடிச்சிக்கோங்கன்னு சொன்னாங்க. இதுவுமே பிளட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான். இது வந்து பார்த்திங்கன்னா 4 to 5 மந்த்தில் கொடுப்பாங்க. நான் இப்போ தான் உங்களுக்கு அந்த வீடியோவை போடுறேன், சாரி. இது 2 டைம் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து ஒரு டைம் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இது மாத்திரை, சூர்ணாதி மாத்திரை, ஏலக்காய் மாத்திரை இது பேர். அது பார்த்திங்கன்னா டைஜஷனுக்கு உதவும்னு சொன்னாங்க. அது காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று எடுத்துக்கிடணும். டேப்லெட்டே வந்து 2 இதாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம வந்து கிட்டு கொடுப்பாங்க கவர்மெண்டில். ஜிஹெச்சில் நம்ம பதிஞ்சதுக்கப்புறம் 2 கிட்டு தருவாங்க. அந்த கூடையில் 2 பாக்ஸ் தருவாங்க இல்லையா, அது கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி இதுவும் கொடுப்பாங்க. இது வந்து ட்ராப்ஸு, நம்ம சுடுதண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸு மிக்ஸ் பண்ணி நைட்டு குடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் எல்லாமே இப்போ ஜிஹெச்சில் தராங்க. இப்போ ஃபஸ்ட்டு பேபிக்கெல்லாம் எனக்கு இது கொடுக்கல, இது செகண்ட் பேபிக்கு தான் இந்த சித்த வைத்தியம் உள்ள பாக்ஸு கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து யோகா சொல்லி தந்தாங்க, நார்மல் டெலிவரிக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. Thank you friends.